ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் கரைய அமாவாசை அன்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வருது. ஒவ்வொரு மாதமும் நம்ம கல்லுப்பு பரிகாரத்தை செய்வோம். ஆனால் கடன் நம்ம விட்டு போனதாக சரித்திரமே இருக்காது. கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அமாவாசை திதி செவ்வாய்க்கிழமைனாலே கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உகந்த நாள். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் நாளைய தினம் இந்த அமாவாசை வர்றது கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா இந்த அமாவாசை திதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம கல்லுப்பு பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இந்த பரிகாரத்தில் நல்ல பலன், பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். நாளைய தினம் கடன் கரைய செய்ய வேண்டிய கல்லுப்பு பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். எப்பொழுதுமே அமாவாசை திதி அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம். அதனால் வழக்கம் போல் நாளைய தினத்தில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களெல்லாம் மறக்காமல் செய்யுங்க. அதுக்கப்புறம் அன்னதானம் காக்கைக்கு சாப்பாடு போடுங்க, பசுவுக்கு சாப்பாடு வைங்க, எறும்புகளுக்கு கொஞ்சமாவது சர்க்கரை எதையாவது போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தானம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கடன் சுமை குறையறதுக்கு நீங்கள் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியான நாளை மதிய நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. மதியானம் 1லேருந்து 2 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கைகள்லையுமே நிரம்புற அளவுக்கு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை கொஞ்சம் இறுக்கமாக நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அதாவது அந்த கல்லுப்பு உங்களோட கையில் லேசாக குத்தணும். அந்த மாதிரி கல்லுப்போட அச்சு உங்கள் கையில் படணும், உள்ளங்கையில். அந்த மாதிரி நீங்கள் அழுத்தம் கொடுத்து உப்பை பிடிச்சிக்கோங்க. இறைவன்ட்ட மனசார நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. என்னுடைய கடன் சுமையெல்லாம் சீக்கிரம் கரைஞ்சு போகணும், கடனை அடைக்கிறதுக்கான வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை வச்சுட்டு இந்த கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை அப்படியே நீங்கள் கண்ணாடி டம்ளரில் போட்டுருங்க. அது தண்ணீரை போட்டதுமே கரைஞ்சிடும். உங்கள் கையாலே அந்த கல்லுப்பை நல்லா கரைச்சும் விட்டுருங்க. இந்த இடது கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை போட்டு கரைங்க, வலது கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை போட்டு கரைங்க. அதாவது தனித்தனியாக போட்டு கரைங்க. இந்த கல்லுப்பு தண்ணியில் எப்படி கரையுதோ அதே போல் உங்களுடைய கடன் சுமை கரைந்து போகும் அப்படிங்கிறது உண்மை. இதை நம்பிக்கையோட வேண்டுதல் வச்சு முழு மனதோட இந்த பரிகாரத்தை நாளைய தினம் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் காணாமல் போகும். குடும்ப தலைவன் தலைவி யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் நம்பிக்கை தான் இதில் மூலதனம். நம்பிக்கை இல்லாமல் கல்லுப்பு எடுத்து தண்ணீரில் போட்டு போடுறதுனால நமக்கு எந்த பலனும் நமக்கு கிடைக்காது. அதை நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. கல்லுப்பை வச்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல் 100% நமக்கு பலிக்கும், நாளைய பலிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம செய்யணும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை இருக்குது, அமாவாசை திதியும் இருக்குது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இறைசக்தி நாளை நாளில் நிரம்ப இருக்கும். அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளை விட ஒரு புத்திசாலி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு கையோட நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு தொகையை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஜிபே பண்ணால் கூட தவறில்லை. அப்படி இல்லைனாலும் ஒரு வெள்ளை பேப்பரில் அந்த நபரோட பேரை எழுதி அந்த கவரில் ஒரு 100 ரூபா போட்டு வைங்க. அந்த நபருக்கு கடனை திருப்பி கொடுத்ததா தான் அர்த்தம். நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக இதில் முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் முக்கியமாக வந்து நம்மளோட நம்பிக்கை மட்டும்தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும். அதனால் உங்களுடைய முழு நம்பிக்கையும் உங்களோட முழு கவனமும் இந்த ஒரு பரிகாரத்தில் தான் இருக்கணும். அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்கிறாங்க நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. நம்ம சொல்கிறத வந்து மனசில் வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக இதை நம்ம செய்தால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். நமக்கு முழு மனதோடு செய்தால் மட்டும்தான் முழு பலன் நமக்கு கிடைக்கும். சரிங்க, இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை, செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் வந்து தேடி போனாலும் கிடைக்காது. அதனால் நீங்கள் மனசார செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை குறைந்து உங்கள் வீட்லேயும் செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய குல தெய்வத்தின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.